வணக்கம். ஸ்ரீ நாகம்மாள் பத்ரகாளியம்மன் அருள்வாக்கு, திருப்பூர். எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நாகம்மா பத்ரகாளியம்மா அருள்வாக்கு அருள் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ரொம்ப நாளாக வந்து எங்கள் வீடியோ வந்து வரலை. இடையில வந்து வெளி வேலையாக வந்து நாங்கள் வெளியில் போயிட்டோம். அதனால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. இன்னும் கண்டிப்பாக வந்து எங்களோட வீடியோ வந்துட்டுருக்கோம். இப்போ என்ன விஷயம் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சனி பகவானை பற்றி பேச போகிறோம். சனி பகவான் வந்து எப்படிப்பட்ட ஒரு தெய்வம் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து நீதி தர்ம தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, நம்ம பண்ணுறது வந்து திருப்பி நம்மளுக்கு கொடுக்குறது நீதி தர்மர். அதாவது ஜட்ஜ் இருக்காரு இல்லையா, அந்த மாதிரி நம்ம தப்பு செஞ்சுட்டு கோர்ட்டுக்கு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறது வந்து ஜட்ஜு. ஆனால் நம்ம தெய்வங்களை வந்து நம்மளுக்கு தீர்ப்பு கொடுக்க தீர்ப்பு கொடுக்கறது வந்து நம்ம சனி பகவான் தான். ஈஸ்வரன்ல இருந்து ஒரு பகுதி வெளியே வந்தவர் தான் சனி பகவான். அவர் தான் நீதி தர்ம தேவர் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, நம்ம நல்லா இருக்கிற போது நம்ம என்னென்ன பண்ணணுமோ நல்ல விஷயங்கள், அதுதான் அந்த சனி திசை நடக்கிற போது வந்து நம்மளுக்கு வந்து அவர் திருப்பி கொடுப்பாரு. நம்ம பண்ற நல்ல விஷயங்களுக்கு வந்து அந்த சனி திசை நடக்குது அப்படின்னா எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னா, நல்லா இருக்கிற போது நம்ம பண்ற வந்து நல்ல விஷயங்கள், நம்ம பண்ற வந்து என்ன அப்படின்னா, நாலு பேர்த்துக்கு நல்லது பண்றது, ஒரு கெடுதல் பண்ணாம ஒருத்தவங்க போட்டி போறாம இல்லாம வாழ்றது, இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா சனி திசை நடக்கிற போது வந்து இது வந்து பெருசா ஒன்றும் கிடையாது, பெரிய விஷயமா எது நடக்காது, தப்பான விஷயங்கள் வந்து நடக்காது. அவர் வந்து நம்மளை ஆட்டி படைக்க மாட்டாரு, படைக்கவும் மாட்டார். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து சனி திசை நடக்குது அப்படின்னா எல்லாருமே வந்து ரொம்ப பயப்படுவாங்க. என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு சனி திசை நடக்குது, நம்ம என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்ட்டு ஒண்ணுமே தெரியல, ரொம்ப வந்து கஷ்ட காலமா இருக்குது. நம்ம பண்றது நம்மளுக்கு திருப்பி கொடுப்பாரு சனி பகவான். அதனால வந்து யாருமே வந்து எப்போதும் ஒரு நல்ல விஷயங்கள் நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். கெட்ட விஷயங்கள் கெட்ட எண்ணங்கள் வந்து நம்ம யோசிக்கக்கூடிய கூடாது. இப்போ அந்த சனி திசையிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்றது வழி சொல்றேன். அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள் தீபம் போடுவோம். காகத்துக்கு எள்ளுவும் தயிரும் கலந்த சாப்பாடு வைப்போம். இது வந்து நார்மலாக நடக்கக்கூடியது. எள்ளு உருண்டை வச்சு சனி பகவானுக்கு வந்து நம்ம வழிபாடு பண்ணுவோம். அதில் வந்து நம்மளுக்கு வந்து சனி திசை ஏழரை அஷ்டம சனி எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லுவோம். இதில் முக்கியமான விஷயங்கள் வந்து இன்னும் நிறையா இருக்குது. எப்படின்னா, ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் அங்கே தான் ஈஸ்வரன் கோயில் தான் சனி பகவான் வந்து சிலை இருக்கும். நம்ம சனி பகவானுக்கு வந்து அந்த அன்னைக்கு சனிக்கிழமை விரதம் இருந்து கருப்பு ஆடை உடுத்தி சனி பகவானுக்கு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணி நெய் தீபம் வச்சு நம்மளுக்கு முடிஞ்ச அன்னதான பிரசாதம் கோயிலேருந்து வெளியே வரவங்களுக்கு கொடுத்து அவங்களோட ஒரு ஏழு வாரம் அப்படின்னா ஏழு வாரம் கணக்கு வச்சுக்கோங்க, ஒம்பது வாரம் அப்படின்னா ஒம்பது வாரம் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு அந்த நீங்கள் வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா இந்த சனி திசை, அஷ்டம சனி, விரய சனி, பாத சனி இதுலேருந்து எல்லாமே வந்து நீங்கள் விலகி போகலாம். உங்களை விட்டு நீங்கி கொஞ்சம் தள்ளி போகும். அதனால இதை பண்ணுங்க. நாங்கள் இதையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், மீண்டும் வந்து அப்படி இருக்குது அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா, அதாவது ஈஸ்வரன் வழிபாடு, மும்மூர்த்திகளில் வந்து ஈ சிவன் தான் வந்து ரொம்ப பெரிய தெய்வம். சிவனை வழிபாடு செஞ்சுட்டு சனி பகவானை வந்து வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே மாற்றம் கொடுக்கும். நன்றி, வணக்கம். ஸ்ரீ நாகம்மாள் பத்ரகாளியம்மன் அருள்வாக்கு, திருப்பூர்.